தனுசு ராசி அன்பர்களே, ஞானம், மெய்ஞானம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாட்டமுடையவர்களாகவும், அன்பு, பாசம், கருணை உள்ளம் கொண்டவராகவும், சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தன்மை கொண்டவர்கள், தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை கொண்டவரும், வில்லம்பல்லவா இலக்கு குறிக்கோள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த இலக்கை அடைவதற்கு அத்தனை முயற்சி எடுத்து வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த Thai மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தால் 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் உங்க ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனை அத்தனையும் தொழிலை சார்ந்ததாகவும், தொழிலை எப்படி அதாவது அடுத்த நிலை, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லணும் என்கின்ற அறிவு சார்ந்த, திட்டம் சார்ந்த, ஸ்ட்ராட்டஜிக் பிளஸ் சார்ந்த விஷயங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதை சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஏன்னா புதன் புத்திசாலித்தனம் அல்லவா, ராசியிலேயே திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாசம் உங்களை அடிக்கவே முடியாது. புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய தன்மை, பளிச்சன்னு பேசக்கூடிய தன்மை, எந்த எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை சரியாக பேசக்கூடிய தன்மை. ஏன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Thai மாதம் 11ஆம் தேதி 2ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறார். வாக்குஸ்தானத்துல போய் புதன் அமர்ந்திருக்கார். வாக்கு சாதுர்த்தியம், சாமர்த்தியம் இது பக்காவா இருக்கும். இந்த மாதம் உங்க பேச்சு பலப்படுத்த போகிறது. அங்க சூரியன் இருக்கார். சூரியனை போல பேசக்கூடிய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், இப்படித்தான் இதுதான் அப்படிங்கிறது தெளிவாக பேசி வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கு. சூரியனுங்கிறது யாரு உங்களுக்கு? 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியிலிருந்து அதுக்கப்புறம் தனஸ்தானத்துல போய் உட்கார போகிறார். அப்ப சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகம் உண்டாகுது. அதே ஒரு நல்ல யோகம். 9 10ஆம் அதிபதிகள் இணைவு பெறுகிறது. அப்ப தர்ம கர்மாதிபதி யோகமும் உருவாகுது. அடுத்து குரு பார்க்கிறார், உங்க ராசி அதிபதி பார்க்கிறார், சூரியனை பார்க்கிறார், சிவராஜ யோகம் உருவாகுது. ஸோ இத்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். புதன் ஆதித்ய யோகம், தர்மகர்மாதிபதி யோகம், சிவராஜ யோகம் நல்லபடியாக இருக்கக்கூடிய, தொழில் விஷயத்தில் சாதிக்கக்கூடிய, சாதனை புரியக்கூடிய, அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய, நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் சாதுர்த்தியமாக செயல்படக்கூடிய தன்மை தொழிலில் அடுத்த பரிணாமம், வளர்ச்சி, அடுத்த கட்ட மூவ், அதாவது நகர்வுக்கு செல்லக்கூடிய, புதிய கிளைகளை உருவாக்கக்கூடிய, நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, தொழிலின் மூலம் லாபத்தை கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா லாபாதிபதியும் இந்த மாதம் போய் உச்சாக போகிறார், உச்ச பலம் அடைய போகிறார். 11க்குரியவன் யாரு? சுக்கிரன். உச்ச பலத்தோட 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து போகிறார். அப்போ லாபாதிபதியும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசிதிபதியும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள், அரசு காரியங்கள், அரசு தடை இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை, அதிகாரம் கிடைக்கும். அரசு பணியில் நல்ல ஒரு இதுக்கு போவீங்க. அதாவது டைரக்டா அரசியல் இருக்கலாம், அல்லது மறைமுக அரசியல், எப்படி இருந்தாலும் உங்க பேச்சு 4 பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது இந்த தனுசு ராசி என்பர்கள். அப்போ தொழில், வேலை, வியாபாரம், மாற்றங்கள், கடந்து செல்லுதல், புதிய முயற்சிகளுக்கு இறங்குறுதல், லாபத்தை அடைவதற்கான முயற்சி எடுத்தல் அத்தனையும் சக்சஸ் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் சொல்லலாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனம், குடும்பம், வாக்கு எப்படி இருக்கு? தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையை உட்கார்ந்திருக்கார். 3ஆம் இடத்துல சனி இருக்கார், அங்க சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், லாபாதிபதியோட சேர்ந்திருக்கார். சனி சுபத்துவமாகுது. அப்போ முயற்சிகள் பலிதமாகும். அப்போ சனி பாபத்துவமாக இல்லை, சுபத்துவமாக இருக்கார். சுபம் என்ன? சனியால் நன்மை பெறப்போகிறது. சனியின் தொழில் இருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ உங்களுக்குள்ள இருந்த ஆழமாக இருந்த சில, அதாவது என்னன்னா அந்த சனியினுடைய குணங்கள் என்று சொன்னால் பொறாமை குணம், அடுத்தவங்களை பற்றி திங்க் பண்ணுவது, அவங்க அப்படி இருக்காங்க நான் இப்படி இருக்கிறேன், ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தது அல்லவா, அப்போ அதெல்லாம் மாறப்போகுது. இப்போ பாசிட்டிவ் எண்ணம் தான் இருக்கும். தான் முயற்சி எடுத்து அதை சாதிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் எண்ணம் தான் இருக்கும். அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் விலகக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ 3ஆம் இடம் என்பது கீர்த்தி புகழ் அல்லவா? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதில் புகழ் பெறக்கூடிய தன்மை, பாராட்டு மலை பெறக்கூடிய தன்மை. அப்போ வேலையில் இருந்தீங்கன்னா உங்கள் பாஸ் உங்களை கூப்பிட்டு நல்லா பண்ணீங்க அப்படின்னு பாராட்டக்கூடிய தன்மை இருக்குது. உங்கள் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்குது. அப்போ உங்களுடைய சிந்தனை சக்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்தில் தொழிலாக இருந்தால் தொழிலில் போட்டி போட்டு அதில் வெற்றி பெற்று யார் இன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு, இந்த கம்பெனியா இவர்தா, இவர் நல்லபடியாக போய் கொண்டிருக்கிறது, நல்லா இருக்கார், கீர்த்தியாக இருக்கார், புகழாக இருக்க போகிறது, லாபம் கொளிக்கப் போகிறது, கிளைகளை உருவாக்கப் போகிறீர்கள், மகிழ்ச்சியை தரக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நல்லா இருக்கு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு.
4ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். கெடுத்து விடுமா? குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய கெடுபலன்களை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. அது அங்கு சுக்கிரனோடு சேர்ந்து அமரப் போகிறார். அப்போ 4ஆம் இடத்தில் சுக்கிரன் அமரும் போது, சுக்கிரன் ராகு இணையும் போது, போகக்காரகனோட சேர்ந்து இருக்கும் போது அப்போ என்ன ஆகும்? அளவு கடந்த அந்த பெருசா சுக்கிரன்ங்கிறது கையிருப்பு பணக்காரன், ராகுங்கிறது அது பிரம்மாண்டத்தை போக்கி சொல்றது. அது 4ஆம் இடத்துல இருக்கு. 4ஆம் இடத்துல என்ன இருக்கு? உங்களுக்கு அளவு கடந்த ஒரு ஆசை எதில் கொடுப்பார்? வீட்டை கொடுப்பார், வாகனத்தை கொடுப்பார். அப்போ நல்ல வீட்டை கட்டுவீங்க, பெரிய வீட்டை கட்டணுங்கிற அந்த ஸ்கெட்ச் போடுவீங்க, ஒரு டிசைன் போடுவீங்க. அதற்காக கட்டுவதற்கு கடன் கிடைக்குமானா கடன் கிடைக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 6ல் தான் போய் உட்காந்துருக்கீங்க நீங்கள். அதாவது ராசி அதிபதி 6ல் தான் போய் உட்காந்துருக்காரு, கடன் விஷயத்தில் தான் போய் உட்காந்துருக்கீங்க. கடனை வாங்குவீங்க, பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அல்லது திடீர்னு போய் கட்டின வீட்டை விலைக்கு பேசி வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஸோ இந்த அமைப்புங்கிறது இருக்கிறது. பெரிய வாகனம், லக்ஸூரியாக ஒரு வாகனங்கள், சொகுசு வாழ்க்கை வாழணும், சொகுசாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும், உல்லாசமாக இருக்கணும், காதலில் இருக்கணும், இப்படி என்ன சொல்றது, இந்த மாதிரியான தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த Thai மாதம். ஜாலியாக இருக்கணும், நிறைய செலவு செய்யணும், எனக்கு பிடித்த வேலை இருக்கணும், பிடித்த இடத்துக்கு போகணும், இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. 5ஆம் அதிபதி 8ல் உட்கார்ந்திருக்கார். 5ஆம் அதிபதி 8ல் இருக்கிறது கொஞ்சம் நல்ல இல்லைதான். ஆனாலும் இந்த Thai மாதம் எப்போ வர்றார்? 8ஆம் தேதி அன்று செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ 5க்குரியவன் 7 தான். அப்போ காதலில் சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தீர்களப்பா, அந்த காதல் பிரச்சனை சரியாயிரும். சில கருத்து வேறுபாடுகளோடு இருந்தீங்கல்ல, பேசாமல் இருந்தீங்க, காலையில் பேசின சண்டை, சாயந்தரம் பேசின சண்டை, சின்ன சின்ன விஷயத்துக்காக சண்டை, என்னடா காதல் இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரியான இது இருந்தீங்களா, அது சரியாகக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இந்த Thai மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. ஏன்னா காதல்காரகன் உச்சத்தன்மையில் போகிறார், காதல் கொடுக்கும். இந்த மாதம் Thai மாதம் காதல் என்பது இயல்பாகவே இந்த தனுசு ராசினருக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மூலையில் இருக்கும். காதல் இருந்திருந்தா கூட அந்த காதலை நினைத்து பார்க்கக்கூடிய தன்மையாவது இருக்கும். சார் எனக்கு 50 வயசு ஆச்சு, எனக்கு இன்னும் காதல் வருமா? காதல் நீங்கள் 20 25 வயசுல காதல் செஞ்சிருப்பீங்கள, அந்த காதலை நினைத்து பார்க்கக்கூடிய தன்மையாவது வரும். காதல் என்பது உண்டு. மனைவியோட காதல் இருக்கலாம், நண்பர்களோட ஒரு அன்பு பாசம். ஸோ இந்த காதல் என்கின்ற தன்மை மலரக்கூடிய ஒரு மாதம் இந்த Thai மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சரி, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி நல்லா இருக்கார். பாக்கியஸ்தானத்தின் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து சுபத்துவமாகிறார். அப்போ பாக்கியங்கள் கிடைக்கும் அல்லவா? நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். தகப்பனால அனுகூலம் உண்டு. தகப்பனுக்கு போகக்கூடிய தன்மை, தகப்பன் வீட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, உங்க பூர்வீகத்துக்கு நீங்க செல்லக்கூடிய தன்மை.
அதாவது இது வரைக்கும் எங்கேயாவது வெளியில் இருந்தவங்க எல்லாம் இப்போ தன்னுடைய பூர்வீக இடத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த Thai மாதம்னு சொல்லுவேன். பூர்வீகத்துக்கு போய் அங்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய தன்மை. பூர்வீகத்துக்காக நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்கள் தர்மத்துக்கு, அந்த தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே அவங்களுடைய ராசி லக்னத்துக்கு உண்டு. அப்போ தர்மம் செய்வீங்க. கிடைத்த பணம் பொருளாதாரத்தில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய பூர்வீகத்திலேயோ அல்லது மற்றவர்களுக்கோ இல்லாதவர்களுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை தான தர்மங்களை செய்யக்கூடிய வள்ளல் என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதாவது அந்த குணம்ங்கிறது இருக்கு. அது எப்ப செய்வீங்க? இந்த மாதம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அல்லவா? அப்ப அது அதன் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய தன்மை, புகழ் பெறக்கூடிய தன்மை நன்றாக இருக்கிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும், வெளிநாட்டின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த Thai மாதம் 22 பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. சூரியன் அப்படின்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். தனுசு ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. அன்றைய தினம் யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஒரு நல்ல பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள், தன பாக்கியம் கிடைக்கலையா, இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா, இல்லை ஒரு நல்ல வேலை பாக்கியம் கிடைக்கலையோ அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்கள், பதவிக்கு போக முடியல, எனக்கு ப்ரமோஷன் தடையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் இருக்குல்லவா, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளோட இருக்கின்ற அந்த தனுசு ராசி என்பவர்கள் அன்றைய தினம் முடிந்தவரை கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் சென்று வழிபடுவது மிகுந்த உத்தமம். யார் போக முடியல அப்படின்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை, அது குறிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடும் போது நன்மைகள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.